அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி எபிசோடு இன்றைக்கி வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி எபிசோடு வந்து விஜய் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத எனக்கு ஆர்வமாக இருந்தது. ஏன்னா காவேரி வீட்டிலேருந்து பயங்கரமாக கோவமாக வந்தார் இல்லையா, அதனால் வந்து விஜய் அடுத்த கட்டத்தில் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். கண்டிப்பாக கோவமாக இருக்கார், டென்ஷனாக இருக்கார், ஏன் இப்போ இப்படி பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் இருக்கார். பாட்டி தான் இன்றைக்கி வந்து பயங்கரமாக பேசுகிறாங்க. வராரு, என்னடா பாட்டி இப்படி பேசுகிறாங்க அப்படின்ட்டு வந்தால், ஏன் பாட்டி இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, நானே இருக்கிற பிரச்சனையில் நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னா, இல்லைப்பா அவள் உன்னோட வாழ்க்கையில் வேண்டவே வேண்டான்ற மாதிரி வந்து பாட்டி பேசுகிறாங்க. அது தாத்தாவுக்கு பிடிக்கல. தாத்தா ஒரு ஓரமாக நிற்கிறாரு. அவருக்கு இனி ஒரு டைலாக் கூட அவர் பேசவே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் பாட்டி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல காவேரியை பற்றி இப்படியெல்லாம் பேசாதீங்க பாட்டின்னு விஜய் சொல்லிட்டு கிளம்பும் போது விஜய் சித்தி வந்து என்ன பண்ணுறாங்க, பசுபதி வெளியில் வந்துட்டாருப்பா அப்படிங்கிறாங்க. பசுபதியா எப்படி வெளியில் வர முடியும் அப்படின்ற மாதிரி ரியாக்ட் பண்ணுறாரு விஜய். அந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரி வீட்டில் வந்து குமரன் நிவின் பேசுனது வந்து உண்மை தெரிஞ்சிருச்சு. இப்போ விஜய் சித்தி தான் வந்து மிரட்டிட்டு போயிருக்காங்க, என் வீட்டுக்கு வந்தீங்கன்னா பிரச்சனையாயிரும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. நான் விஜய்கிட்ட பேசவும் பேசாதீங்க அப்படின்னு காவேரி வந்து சொல்லிட்டு மேலே போயிட்டாங்க. அங்கே போனால் பாட்டி ஒரு செம்மையான ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிச்சு. நான் நினச்சேன் ப்ரொமோலாம் பார்க்கும்போது, அப்பாடா ஒரு விஷயத்த உண்மையை வெளியே கொண்டு வராங்க போல் அப்படின்னு நினச்சேன். அப்பையும் அது வரலை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் காவேரி வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படி இப்படி கொஞ்ச நாள் ஆக ஆக தெரிய தான் போகுது, வயிறு பெருசாகிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டி சொல்கிறாங்க. பாட்டி சொல்கிறது கரெக்டு தான். யாருமே பாட்டி பேச்ச நம்பாமல் இருக்காங்க வீட்டில் இருக்கவங்கன்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் தாங்க ஒரு விஷயம் நடந்தது. என்னன்னு சொல்லி பார்க்குறீங்களா? பசுன்னு ஒருத்தர் உள்ளே போட்டாங்க இல்லையா, அவர் வெளியில் வந்துட்டாருங்க. பயங்கரமாக ஒரு லுக்கில் வராருங்க. என்ன பண்ண முடியும், வந்துட்டார். அதுக்கு இன்னும் பிரச்சனை தான் விஜய்க்கு. அவர் காவேரியால் பயங்கர பிரச்சனையை தான் சந்திக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி வீட்டில் பாட்டி சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி தான் இப்போ பசுபதி வந்து இப்போ விஜய் இங்கே காவேரி வீட்டுக்கு வந்திருக்காரு. காவேரி பார்க்குறாங்க. காவேரிகிட்ட சண்டை போட்டு விஜய் வீட்டுக்கு வர போகிறாங்க. விஜய் வீட்டில் வந்து விஜய்கிட்ட அடி வாங்கிட்டு போக போகிறாரு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. மறுபடியும்.